Om Sri Sai Ram. Sai Satcharitham அத்தியாயம் 22, பார்ட் 2. அமீர் ஷக்கர். இந்த அமீர் ஷக்கர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கோப்பர்கான் தாலுக்கால கொரலா அப்படின்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். இறைச்சி வியாபாரம் செய்கிறவர். பாந்திராலையும் கமிஷன் ஏஜெண்ட்டாகவும் இருக்கார். ரொம்ப பிரசித்தி பெற்றவர் அவர். அவருக்கு பாபா கிட்டேருந்து என்ன ஒரு பெரிய பரிசு கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபாவை நம்ம கண் முன்னால் நினச்சாலே ஒரு பெரிய அழகு. அவருடைய லீலைகளை கேட்கறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம், கொடுத்து வச்சிருக்கணும். அமீர் ஷக்கர் பாபாவோடைய லீலைகள் மூலியமாக ஒரு பெரும் பயனை அடைஞ்சிருக்காரு. பாபாவுடைய தோற்றத்தை பார்த்தாலே நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது. அவர் எவ்வளோ அழகாக இருக்கார். அவருடைய வலது கால் இடது முழங்கால் மீதும், இடது கைவிரல் வலது பாதத்தின் மீதும் வச்சுன்னு உட்காந்துருக்காரு. அவர் தன்னுடைய இரண்டு கைவிரலையும் அந்த சுண்டு விரலையும் நடுவிரலையும் நீட்டி வச்சிருப்பார். பாபா என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய ஒளியை நீ காண விரும்பினா பணிவோட இரு, என்னுடைய கால் பெருவிரலையும் சுட்டு விரலையும் நடுவிரலையும் வழியாக என்னை தியானி அப்படின்றாரு. அப்படி நீ செஞ்சேன்னா அதன் மூலியமாக என்னுடைய ஒளியை காண முடியுன்றாரு. இதுதான் பக்தியை நோக்கி செல்வதற்கான சிறந்த வழின்னு பாபா சொல்கிறாரு. இப்போது நாம் பாபாவுடைய வாழ்க்கையை பார்ப்போம். பாபாவுடைய வாசத்தால் ஷிரடி ஒரு புண்ணிய சேத்திரமாக மாறுது. எல்லா பக்கத்துல இருந்தும் ஷிரடிக்கு திரளாக பக்தர்கள் வந்து குவியிறாங்க. ஏழையாக இருந்தாலும் சரிதான், பணக்காரனாக இருந்தாலும் சரிதான், ஏதோ ஒரு விதத்துலேயும் ஏதோ ஒரு வகையிலையும் பாபாவுடைய ரூபத்தின் மூலமாக அவங்களுக்கு ஒரு நன்மை கிடச்சிருக்கு. அவருடைய அளவற்ற அன்பு, அவருடைய இயற்கையான ஞானம், அவருடைய எங்கு நிறைத்தன்மை, அதாவது வியாபகத்தன்மை எல்லாவற்றையுமே யாராலையுமே அளக்கவும் முடியாது, விவரிக்கவும் முடியாது. அதை யார் அனுபவிக்க தகுதி உள்ளவரோ நிஜமாகவே அவங்கெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சில நேரம் மௌனமாக இருக்கார், சில நேரத்தில் பிரம்மத்தை பற்றிய ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுக்குறாரு, மற்ற நேரத்தில் பக்தர்களால் சூழப்பட்டு சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருக்கார். சில நேரத்தில் சில கதைகளை பேசுகிறாரு, சில நேரத்தில் தமாஷுக்கும் நகைச்சுவைக்கும் நிறைய இடம் கொடுக்குறாரு. யாருக்கு பாபாவுடைய கருணையை அனுபவிக்க தகுதி இருக்கோ அவங்க உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம்ம அமீர் ஷக்கருக்கும் அப்படி ஒரு ஆசீர்வாதம் பாபா மூலியமாக கிடச்சிருக்கு.
இந்த அமீர் சக்கர் ஒரு முறை கீழ்வாதத்தால் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அது அவருக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்பத்தையும் கவலையையும் கொடுத்துட்றது. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கடவுளை நோக்கி ஓடுறார். தன்னுடைய தொழிலை விட்டுட்டு நேராக ஷிரடிக்கு வந்து பாபாட்ட தஞ்சம் அடைஞ்சிடுறார். எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க பாபா அப்படின்னு. பாபா என்ன பண்ணுறாருன்னா, கருணை உள்ள மகான் இல்லையா, அவருக்கு சாவடியில் ஒரு இடத்த கொடுத்துட்றாரு. நீ இங்கே தங்கிக்கோப்பான்னு. சாவடி எப்படி இருக்குன்னா, எப்போ பாரு ஒரு தண்ணியில் ஈரமாகவும் சுகாதாரமற்ற இடமாகவும் அந்த இடத்துல ஒரு பேஷண்ட் தங்குவதற்கு ஏற்றதா இல்லாமலும் இருக்குது. கிராமத்தில் மற்ற எந்த இடமோ இல்லை, அவருடைய கொரால கிராமமே கூட அவர் தங்குவதற்கு இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் பாபாவுடைய மொழிகளே சட்டமாகிறதுனால தீர்மானிக்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால அது ஒரு க்யூருக்கு வழிபடுத்தும் அப்படின்றதுனால என்ன பண்ணுறாருன்னா, சைலண்ட்டாக அமீர் சக்கர் அந்த ஈரத்திலேயே தங்கின்னு இருக்கார். ஆனால் பாபா என்ன பண்ணுறாருன்னா, சாவடியை விட்டு அவரை மசூதிக்கு வர அனுமதிக்கிறதே இல்லை. இப்படியே அவரை ரொம்ப நாள் சாவடியில் தங்க வச்சிடுறாரு. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமீர் சக்கருக்கு பாபா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காலையும் மாலையும் சாவடி வழியாக அப்படியே அந்த இடத்த பாஸ் பண்ணி போவார். அப்படி ஒரு நாள் பாபா அந்த இடத்துல போகும்போது அங்கே போய் தூங்குவார். அப்போது அமீர் சக்கருக்கு என்ன ஆகுதுன்னா, பாபாவுடைய கனெக்ஷன் ரொம்ப ஈஸியாக கிடச்சிடுறது. கிட்டத்தட்ட அமீர் சக்கர் கிட்டத்தட்ட 9 மாதங்கள் அந்த பாபாவுடைய கூட்டுறவில் தங்கியிருக்கார். அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு ஒரு வெறுப்பு வந்துடுறது. உடனே என்ன பண்ணுறாருன்னா, யாருக்கும் தெரியாமல் சத்தம் போடாமல் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுறார். அந்த கோபர்காவ் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு தர்மசாலை அங்கே தங்கின்னு இருக்கார். அந்த இடத்துல ஒரு முதுமையான ஒரு, அதாவது almost is counting his last days அப்படின்ற ஒரு பக்கீர் அங்கே இருந்துன்னு இருக்கார். அவர் அமீர் சங்கரை பார்த்து என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி கொடுப்பா அப்படின்றாரு. உடனே அமீர் சங்கர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு ஒரு டம்ளர் தண்ணியை கொடுக்குறாரு. அந்த தண்ணியை குடித்த உடனே பார்த்தீங்கன்னா, அந்த முதுமையான ஒரு பக்கீர் இருக்கார் பார்த்தீங்களா, டக்குன்னு அவர் இறந்து போயிடுறாரு. இந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அமீர் சக்கருக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே போய் அந்த கவர்மெண்ட்டு அஃபிஷியல்ஸ்ட்டை இதை பற்றி சொன்னாக்க இவரே ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்தவர் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறதுனால என்ன பண்ணுறாருன்னா, ஒன்றுமே புரியாமல் கம்முன்னு இருக்கார். அப்போது நம்ம ஏதாவது சொன்னாலும் நம்மளை தான் இந்த மரணத்துக்கு அதிகாரிகள் பொறுப்பாக்கப்படுவாங்கன்ற நினைக்கிறாரு. பயம் வந்துடுறது. அப்போ தான் அவர் மனசில் நினச்சிக்கிறார், ஒழுங்காக நம்ம சாவடியிலேயே பாபா தங்க சொன்னார், அங்கேயே இருந்திருந்தால் நம்ம நல்லபடியாக தப்பிச்சிருக்கலாமே. இப்போ பாபாட்ட சொல்லாமல் கொள்ளாமல் ஷிரடியை விட்டு ஓடி வந்து இந்த தர்மசாலையில் தங்கினதுனால இனிமேல் என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி பயந்துண்டு பாபாவை வேண்டிக் கொண்டு திடு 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 திடுன்னு திரும்பி என்ன பண்ணுறாருன்னா, ஷிரடியில் வந்து காலம் விடிய காலத்துக்குள்ளே ஷிரடியில் ஓடி வந்து உட்காந்துடுறாரு. ஆனால் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சின்ன ரிலீஃப் கவலையிலேருந்து அவருக்கு.
மறுபடியும் பாபாவுடைய பரிபூர்ண ஆசிக்கும் ஆணைக்கும் இறங்க திருப்பி சாவடியில் சரி தங்க வச்சிடறார் பாபா. ஓகே you continue அப்படின்ற மாதிரி. அப்படியே அவருடைய அந்த கீழ்வாத வியாதியும் என்ன பண்ணுறதுன்னா படிப்படியாக குறைஞ்சிடுறது. ஒரு நாள் ராத்திரி பாபா என்ன பண்ணுறாருன்னா, அங்கே அப்துல்னு ஒருத்தர் இருப்பார். அப்துல் ஏதோ ஒரு ஜந்து வந்து என் படுக்கை பக்கத்தில் வந்து மோதி கொண்டு விளையாடின்னு இருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த அப்துல்ன்ற பையன் என்ன பண்ணுறான், ஒரு விளக்கு எடுத்துன்னு வரான். அவன் பாபாவுடைய அந்த பெட்டெல்லாம் செக் பண்ணி பார்க்குறான். அந்த இடத்துல ஆனால் ஒன்றும் காணவில்லை. ஆனால் பாபா சொன்னால் அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். பாபா திருப்பி அவன்கிட்ட சொல்கிறார், எல்லா இடத்தையும் கொஞ்சம் கவனமாக செக் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த சட்கா ஒன்று வச்சுருப்பார் இல்லையா, சின்ன குச்சி, அதை நோக்கி தரையில் ஓங்கி ஒரு தட்டு தட்டுறார். இந்த லீலையை கண்டு என்ன பண்ணுறதுன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அமீருக்கு, ஏதோ இங்கே ஒரு பாம்பு வந்திருக்கணும் அப்படின்னு அமீர் நினைக்கிறார். அமீருக்கு எப்படி இந்த ஒரு சென்ஸு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 9 மாதத்துக்கு மேலே அவர் பாபாவோட அந்த சாவடிக்கு வரும்போதெல்லாம் விட்டு விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும்போதெல்லாம் அவருக்கு பாபாவுடைய தொடர்பு கிடைக்கிறது இல்லையா. அதனால் இந்த பழக்கத்தின் காரணமாக பாபாவுடைய மொழிக்கும் அவருடைய செயலுக்கும் ஈஸியாக அவரால் வந்து ஒரு பொருள் கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவர் ஒரு எக்ஸ்பர்ட் ஆயிடுறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு பாபா, என்ன பண்ணுறாருன்னு அந்த அமீருடைய மெத்தைக்கு அருகில் ஏதோ ஒன்று அசைஞ்சு கொண்டு இருக்கிறத காமிக்கிறார். உடனே அப்துல் விளக்கு எடுத்துன்னு வர சொல்ல அதை அப்படியே மேலே கீழேயும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பாம்பு வந்து தலையும் கீழே ஆட்டின்னு அசைச்சுட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. உடனே அந்த பாம்பு அங்கேருந்து அகற்றப்படுறது. இப்படி குறித்த நேரத்தில் எச்சரிக்கை கொடுத்து இந்த அமீரை காப்பாற்றுறார். அவர் பயந்துண்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போயிருந்தால் இந்நேரம் அவர் வந்து அந்த பக்கீர் இறந்து போனதுக்கு அவர் காரணகர்த்தாவாயிருப்பார். இவருடைய கீழ்வாத நோயும் குறைஞ்சிருக்காது, குணமடைஞ்சிருக்காது. இப்படி தான் பாபாவுடைய லீலைகள். யாரையாவது ஒருத்தரை தன்னுடைய கருணையை செலுத்தி காப்பாற்றணும்னு நினச்சா அதுக்கு இந்த அமீர் ஷக்கருடைய ஒரு கதை ஒரு எக்ஸாம்பிள்.
எனையாளும் சத்குருவே, எனையாளும் சத்குருவே, பக்தியெனும் வேர்தான் குரு நீதான் தந்தாயே, எனையாளும் சத்குருவே.
சில நேரத்தில் பாபா நீண்ட மௌனம் அனுஷ்டிக்கிறாரு. அது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் ஒரு பிரம்மத்தை பற்றி அவருடைய எக்ஸ்ப்ளனேஷன் தான் ஆகும். மற்ற நேரத்தில் பக்தர்களால் சூழப்பட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். சில நேரத்தில் ஸ்டோரிஸை பேசுகிறாரு. சில நேரத்தில் தமாஷுக்கும் நகைச்சுவைக்கும் நிறைய இடம் கொடுக்குறாரு. சில நேரத்தில் என்ன பண்ணுறாருன்னா பயமின்றியும் சில நேரத்தில் கோபம் கொண்டவர் போலும் தோன்றாரு. சில சமயத்தில் தன்னுடைய நீதியை கிறிஸ்பாக ரத்தின சுருக்கமாக பக்தர்களுக்கு சொல்லிடுறாரு. பல சந்தர்ப்பங்களில் அதை பற்றி நிறைய விவாதமும் நடத்துகிறாரு. அதே நேரத்தில் வெளிப்படையாக இருந்தாலும் பலருக்கு பலவிதமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்து அவங்க அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எலிஜிபிள் ரிக்வஸ்ட்டு ரிக்குவயர்மெண்ட்ஸை தேர்ந்தெடுத்து அருள் புரிஞ்சிடுறாரு. மழை துளியை கூட நம்ம எண்ணிடலாம், காற்றை கூட ஒரு தோல் பையில் அடைச்சி விட்டுடலாம். ஆனால் பாபாவுடைய லீலைகளை யாராலையுமே அளக்க முடியாது. ஹேமத் பந்து அதோடு சேர்ந்து தேளும் பாம்பும். பாபா என்ன பண்ணுவார்னா சில பேருக்கு சில அட்வைஸையும் அறிவுரையும் கொடுப்பார். காக்கா சாஹேப் தீட்சித்தை தினந்தோறும் ஏக்நாத் மகாராஜோடைய 2 புஸ்தகத்தையும் பாராயணம் செய்து வந்துட்டுருக்கார். அதாவது பாகவதமும் பாவார்த்த ராமாயணம், அதுதான் இந்த 2 நூல்கள். அதை பாராயணம் செய்யும்போது கேட்டுக்கொண்டிருக்கிற அதிர்ஷ்டம் பெற்ற பக்தர்களில் ஹேமத் பந்தும் ஒருவர் ஆவார். அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய தாயாருடைய அட்வைஸ் படி அனுமார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ராமருடைய பெருமையை சோதிக்கும் கட்டம் படிக்கும்போது பக்தர்கள் எல்லாரும் என்னென்னா ஒரு மந்திரத்துக்கு கட்டுப்பட்டா போல் அதுலேயே ஃபுல்லாக மூழ்கி இருக்கின்றனர். ஹேமந்த் பந்தும் அந்த கேட்பதில் மூழ்கி இருந்துன்னு இருக்கார். அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னா ஒரு பெரிய தேள், அது எங்கேருந்து வந்ததுன்னு தெரியலை, ஹேமந்த் பந்தோடைய ரைட் சைடு தோலுக்கு மேலே வந்து அவருடைய துண்டு மேலே வந்து உட்காந்து ஒரு தாவு தாவிடுறது. முதல்ல அதை யாரும் பார்க்கல. ஆனால் கடவுள் என்ன செய்கிறாருன்னா தன்னுடைய லீலைகளையும் கதைகளையும் பக்தியுடனும் ஆர்வத்துடனும் கேட்பவர்களை எப்பவுமே பாதுகாக்கிறார். அப்போது ஹேமந்த் பந்த் என்ன பண்ணுறாருன்னா தற்செயலாக திரும்பி பார்க்குறாரு. தன்னுடைய தோள் மேலே ஒரு பெரிய தேள் உட்காந்துருக்கு. அது அப்படியே சைலண்ட்டாக உட்காந்துட்டு இந்த பக்கமும் நகரல அந்த பக்கமும் நகரல. அதுவும் அந்த பாராயணத்தை கேட்டு ரசிச்சுட்டு இருக்கிற மாதிரி தோன்றது. நல்ல வேளை ஹேமந்த் பந்துக்கு பாபாவுடைய அருளால் என்ன பண்ணுறாருன்னா அந்த பக்தர்கள்லாம் கேட்டுன்னு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு யாருக்கும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வராதபடி அந்த துண்டை 2 முனையிலையும் மடித்து மெதுவாக அந்த தேளை அது உள்ளே பத்திரப்படுத்திடுறார். அப்படியே வெளியில் எடுத்துன்னு போய் அதை தோட்டத்தில் எரிஞ்சிட்டு வந்துடுறாரு. இந்த விஷயத்தில் அப்படியே அவர் நல்லபடியாக காப்பாற்றப்பட்டுறாரு. இன்னொரு சந்தர்ப்பத்துலையும் என்ன ஆகுதுன்னா, காக்கா சாஹேப்புடைய வாடா இருக்கு இல்லையா, அந்த மாடியில் ஒரு ஈவினிங் அங்கே அப்படி உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறது, ஒரு பாம்பு அந்த வாடாவுடைய ஜன்னலில் அப்படியே மெதுவாக ஊர்ந்து வந்து சுருட்டின்னு வந்து அங்கே உட்காந்துடுறது. அந்த நேரத்தில் ஒரு விளக்கை கொண்டு வரப்படுறது. அது முதல்ல அந்த பாம்பு அப்படி இப்படி மிரட்சி அடைஞ்சு அங்கே அப்படியே கொஞ்சம் தலையை ஆட்டி எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரு பயத்தை உருவாக்கினா கூட கொஞ்ச நேரத்தில் சிலர் அந்த கம்பு தடிகளுடன் அங்கே ஓடி வராங்க. அந்த பாம்பு உட்காந்த இடம்னா பார்த்தீங்கன்னா ஒரு கீக்கிடம், ஒரு சின்ன பிளேஸு. அதனால் அது உள்ள ஒரு கம்பையோ இல்லை ஒரு கல்லையோ போட்டு அதை அடித்து அதை வெளில திரத்த முடியாது. இந்த சத்தத்தை கேட்டு என்ன பண்ணுறது, மெதுவாக அந்த பாம்பு எந்த வழியாக வந்ததோ அந்த ஓட்டை வழியாகவே வெளியில் சென்று போயிடுறது. அங்கே இருக்கிற பக்தர்களையும் அந்த கவலையை விட்டு நீங்கிடுறாங்க. பாபாவுடைய கருத்து, அதாவது இந்த வாயில்லா ஜீவன்கள் பாம்பு தேளெல்லாம் அதெல்லாம் அடிக்கணுமா கொல்லணுமா கொல்லக்கூடாதா அப்படின்ட்டு.
முக்தாராம் அப்படின்னு ஒரு டிவோட்டி இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த நேரத்தில் இந்த வாயில்லா ஜீவன் தப்பி செல்வதே நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. ஹேமத் பந்த் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாம்புகள்லாம் வந்து நிச்சயமாக அடித்து கொல்லப்படணும் அப்படின்னு முக்தாராமுக்கு ஒரு சவாலையும் விடுறாரு. முக்தாராம் பாம்புகள் ஜந்துக்கள் கொல்லக்கூடாதுன்றாரு, ஹேமத் பந்து கொல்லப்படணுன்றாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் நடக்குது. நைட்டு வரைக்கும் அந்த ஆர்கியூமெண்ட்டு எந்த ஒரு விவாதமும் ஒரு எண்ட்லெஸ்ஸாக அப்படியே முடிவு அடைஞ்சு போயிடுறது. மறுநாள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்டை எடுத்துன்னு போய் நேராக பாபா கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அப்போது பாபா என்ன பண்ணுறாருன்னா, ஸ்ட்ராங்காக தன்னுடைய கருத்தை தெரிவிக்கிறார். தேளாக இருந்தாலும் சரி தான், பாம்பாக இருந்தாலும் சரி தான், இல்லை ஏதாவது வாயில்லா ஜந்துக்களாக இருந்தாலும் சரி தான், எல்லாமே அதுக்குள்ளே கடவுள் வசிச்சுன்னு இருக்கார் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும். ஏன்னா இந்த உலகத்தில் அவர் தான் வந்து அந்த ஒரு பொம்மலாட்டக்காரர். எல்லா ஜீவராசிகளுமே அவருடைய கண்ட்ரோலில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. கடவுள் நினைத்தால் ஒழிய யாரும் எதுவும் பிறருக்கு தீங்கு செய்துவிட முடியாது. உலகம் முழுவதுமே கடவுளை தான் சார்ந்திருக்கு. எவருமே எதுவுமோ யாருமே வந்து சுதந்திரமானவர்கள் அல்ல. அதனால் நம்ம கருணை கூர்ந்து எல்லா ஜீவராசிகளையும் நம்ம பற்றுடனும் நேசிக்க வேண்டும். பாபா என்ன சொல்கிறாருன்னா, எல்லா ஜந்துக்களையும் நேசிக்க வேண்டும். ஏன்னா கடவுள் ஒருவரே அனைத்து ஜீவராசிகளின் உரிமையாளர். கொலை கொள்ளை, இந்த சண்டை சச்சரவு, பொறாமை எல்லாத்தையும் விட்டுட்டு அனைத்து மக்களும் ஒருவரை ஒருவரை நேசித்து ஆன்மீக பாதைக்கு முன்னேறணும் அப்படின்றது தான் பாபாவுடைய அட்வைஸு. இத்துடன் அத்தியாயம் 22 முடிவடைகிறது. Om Sri Sai Ram.